Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் சேகர ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
kanyakumari மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி வந்து xavier kumar என்பவர் வந்து அடித்து கொன்றிருக்காங்க. அங்கே வந்து பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. என்ன சார் நடந்திருக்கு?
பொத்தாம் பொதுவாக இன்னும் அடித்து கொல்லப்பட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க. திமுககாரன் அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படி சொல்லுங்கள். திமுககாரன் தான் அடிச்சு கொண்டிருக்கான், பேப்பர்லேயே வந்திருக்குல்ல, அப்புறம் ஏன் அது வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள். திமுககாரனால அடித்து கொல்லப்பட்டார், அதானே உண்மை. அப்புறம் என்ன நீங்கள் ஏன் அதை வந்து பார்த்தீங்கன்னா பட்டிருக்காங்க, போகிறாங்க, வராங்கன்னு அப்படியா சொல்கிறீங்க? ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள். திமுககாரனால அடித்து கொல்லப்பட்டார் அப்படிதான் சொல்லுங்கள். இவர் ஒரு ஒன்றிய தலைவர், அங்கே திமுகவில் இருக்கிற ஒன்றிய தலைவர், இவர் நாம் தமிழர் ஒன்றிய தலைவர் xavier kumar. அங்கே வந்து ரமேஷ் பாபுன்றவர் திமுக ஒன்றிய தலைவர், அவன் அடித்து கொண்டுட்டான் அப்படின்றது செய்தியாக வந்திருக்குல்ல. அப்புறம் என்ன அதையும் நம்ம வந்து அப்படியே மறைச்சி பூசி மொழிகளாம் ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள். ஸ்ட்ரைட்டாக அடிங்க, திமுககாரன் அடிச்சு கொண்டுட்டான், இதான் உண்மை, இதான் செய்தியாக வந்திருக்கு. செய்தியாக வந்தது தான் நம்ம பேசுகிறோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உண்மையிலே இது வந்து கடந்த சில நாட்களாக நானும் பார்த்துருக்கேன், சமூக வலைதளத்தில் எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்து சுதந்திரத்தை வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி திமுக அரசோட நடவடிக்கையே இருக்குது. இப்போ காலின்ற தம்பி இதுக்கு முன்னாடி கூட கைது செய்யப்பட்டிருக்காரு, சரியா? இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கட்சிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய தலைவர் வந்து நேரடியாக கூப்பிட்டு பேச்சுவார்த்தைன்ற முறையில் கூப்பிட்டு அடிச்சே கொண்டு இருக்கிறாங்கன்றதான தகவல். அவன் தானே கொண்டு இருக்கான்.
இல்லை, இப்போ இது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, அது வந்து ஒரு அங்கே சர்ச்சில் நடந்த பிரச்சனைனால வந்து இது எப்படி அரசியலாகுங்கிற மாதிரி திமுக சார் அப்படின்னு சொல்றாங்க.
தனிப்பட்ட கன்னியாகுமரி நான் இருக்கேன், நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றிருக்கேன். ஒரு ஒரு மண்ணுக்குன்னு ஒரு இது இருக்குது, மகத்துவம் இருக்குது. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநீதியை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போராடக்கூடிய மக்கள். ரெண்டு விதமான மக்கள் அங்கே, கிறிஸ்டியானிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸும் தான் அங்கே இருக்கும். மற்றபடி மைனாரிட்டிலாம் ரொம்ப ரொம்ப மைனாரிட்டிலாம் நான் சொல்ல முஸ்லீம்லாம் ரொம்ப கம்மி. முழுக்க முழுக்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்துஸும் வந்து கிறிஸ்டியானிட்டியும் தான் அங்கே வந்து சமபலத்தில் இருப்பாங்க. கட்சியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திமுகலாம் பெரிய அளவுலாம் வந்து இப்போ தான் வந்து ஆட்சிக்கு வரும்போது தான் அவங்களுடைய செல்வாக்கு அங்கே காட்டுவாங்க, சரிங்களா? மற்றபடி உனக்கு கலைஞரே சொல்லியிருக்கிறார் ஒரு பீரியடில், நெல்லை எனது எல்லை, அதற்கு மேல் போனால் தொல்லைன்னு இருக்கார், பேசியிருக்காரு. அதனால் அவங்க வந்து திருநெல்வேலியோட இவங்களுடைய கதை முடிஞ்சிச்சு. அங்கே வந்து காங்கிரஸ்க்கும் பிஜேபியும் தான் அங்கே வந்து ஒரு காம்படிஷனு. அந்த இடத்துல வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் வந்து வேகமான ஒரு வளர்ச்சி இருக்குது. அந்த வளர்ச்சி வந்து நாம் தமிழர் எங்கெல்லாம் வளர்ச்சி அதிகமாக இருக்கோ, சமீப காலத்தில் நான் சொல்கிறேன், நாம் தமிழர் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் ஸ்ட்ரென்த்தை வந்து உணர்ந்துட்டாங்க. அதை வந்து நசுக்கிறதுக்கான வேலை தான் கைது பண்ணி தூக்கி உள்ளே வைக்கிறது. ஏன்னா இதை ஒருத்தர் செஞ்சுட்டா அடுத்தது யாரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 இன்டர்நெட் ஸ்ட்ரென்த்துன்றது அதை அந்த வலிமையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணையத்தோட வலிமையை வந்து ஒடுக்கலான்றதுக்கு தான் இந்த மாதிரி வந்து வழக்கு போடுறது, இந்த மாதிரி வந்து ஃபேஸ்புக்கில் போட்டான், அதில் போட்டான், இதில் போட்டான் சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு அடிச்சே கொண்டு இருக்காங்க.
இது நோக்கம் என்னன்னா நாம் தமிழர் வளரக்கூடாது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திமுக வளர்ச்சி, அண்ணா திமுக திமுக நான் சொல்கிறேன் பாருங்க. அங்கே வந்து சுரேஷ் ராஜன் அவர் தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். இப்போ அவர் மாவட்ட செயலர் பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்போ அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவர் மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜ் யாரால் உருவாக்கப்பட்டவர்னு கேட்டால் அதே சுரேஷ் ராஜனால் உருவாக்கப்பட்டவர் தான் மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜோட ஆதரவாளர் தான் இந்த ரமேஷ் பாபுன்றது, இல்லைங்களா? அங்கே வந்து மாவட்ட செயலர் வேற ஒன்றும் அசோகன் இருக்கார் ஏடிஎம்கேல, தளவாய் சுந்தரம், இவங்கெல்லாம் என்ன கேட்டால் அதெல்லாம் வந்து சும்மா சின்ன, அதாவது கேட்டால் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்குள்ள இடம் கிடையாது. அண்ணா திமுக திமுக செல்வாக்கு அங்கே செல்வாக்கே என்னன்னு கேட்டால் பிஜேபியும் காங்கிரஸ் தான். அங்கே பெரும்பாலும் காங்கிரஸ்காரங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கிறிஸ்டியனில் இருக்கிறவங்க அத்தனை பேர் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருப்பாங்க. என்ன இந்துஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி இருப்பாங்க. அங்கே ஒன்றும் பெரிய இவங்களுக்கு வளர்ச்சி கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் வளர்ந்து வர்றது இவங்களுக்கு பிடிக்கல, அடிச்சே கொண்டாங்க. அவன் கேட்டதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்க அநீதியை தட்டி கேட்டிருக்கான். ஒரே வார்த்தை சுருக்கமாக சொன்னால் அநீதியை தட்டி கேட்டிருக்கான். அங்கே அந்த இடத்துலயே அந்த மாவட்டத்திலேயே கேட்டினா வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளை கடத்துறது, அதே மாதிரி இயற்கை வளங்களை வந்து கடத்துறது, அங்கே வந்து தாது மணல் கடத்தல், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த தம்பி வந்து xavier kumar வந்து அந்த இடத்துல வந்து அந்த சர்ச்சு தேவாலயத்தில் வந்து ஒரு பொருளாளராக வேலை செஞ்சிருக்காரு. ஸோ ட்ரெஷராக இருக்கும்போது அங்கே சில கோல்மால்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, செல்லுமலுக்கு தெரிஞ்சு அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த காழ்ப்புணர்வு அதுக்கப்புறம் இவங்களுக்கு அதுதான் அந்த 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 அம்மா கூட அந்த சர்ச்சில் இருக்கிற அந்த மனைவி, xavier குமாரோட மனைவி, அந்த சர்ச்சில் வந்து அந்த அம்மா வந்து கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. இவர் ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஒரு எம்ப்ளாயி, ஸ்டேட் கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டில் இவர் ஒரு எம்ப்ளாயி, அவரையும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போராட்டம். தனிப்பட்டனா என்ன தனிப்பட்ட குடுக்கல் வாங்கலா, வாய்க்கால் வரப்பு தகராறா? இல்லை இல்லை, தனிப்பட்டனா என்ன தகராறு? தனிப்பட்ட அநீதியை தட்டி கேட்டிருக்கிறாரு. அந்த கட்சி சார்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குரல் கொடுத்துருக்கிறாரு. அங்கே வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருந்திருக்கிறாரு, ஒன்றிய தலைவராக இருந்திருக்கிறார். எதிர்த்து கொண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலரோ இல்லை எம்எல்ஏவோ அவன் கிடையாது, அவனும் ஒரு ஒன்றிய தலைவர். அப்போ புரியுதுங்களா அங்கே காம்படிஷன் இருக்குன்னா? இவர் அங்கே வேகமாக வளர்ந்து வராரு, அநீதியை தட்டி கேட்குறாரு. அது பொறுக்க முடியாமல் தான் கூப்பிட்டு வச்சு அடித்து கொடுக்கணும். வசைப்பாடுனதெல்லாம் நீங்கள் டேப்பில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மோசமான வந்து உரையாடல் பார்த்துருப்பீங்க நீங்கள், சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக தான் பேசிட்டு வர்றாரு. அதனால் திட்டமிட்டு இது மாதிரி கடந்த காலத்தில் வந்து பல சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நடக்கும். கோயம்புத்தூர்ல வந்து யாருக்கு நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி கட்சியில் வந்து அதில் இருக்கிற முன்னணி, இந்த இந்து முன்னணி, இந்த மாதிரி தலைவர்கள் மேலே, இது மாதிரி இந்த ஆடிட்டர் ரமேஷ் கூட கொல்லப்பட்டார் பிஜேபியில். திமுக வந்து அந்த மாதிரி வந்து ஆட்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடவடிக்கை எடுத்துதான் எடுக்கிறது, பட்டும் படாமல் இருக்கும் நடவடிக்கை. ஆனால் கொல்லப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மைனாரிட்டி இருக்கிற வந்து நபர்கள் வந்து பிஜேபி ஆட்களை வந்து கொலை செய்வாங்க. இது அப்படி நடக்கும். இதை கண்டு காணாமல் இருக்கும். இப்போ நேருக்கு நேர் என்ன கேட்டால் திமுகவில் இருக்கிற அந்த நிர்வாகி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நிர்வாகி நேருக்கு நேர் கூப்பிட்டு வச்சு அடிச்சே கொண்டு இருக்கும்.
இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இது வந்து திமுக பண்ணிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா வந்து இதற்கு முன்னாடி காளியம்மாள் மீது பாட்டில் தாக்குதல் வந்திருக்கு, ஹிம்லருங்கிறவர் மேல அடிச்சிருக்காங்க. ஈரோடு எலெக்ஷன்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் பெரிய மோதலே ஏற்பட்டுச்சு, கற்களை கொண்டு தாக்கிட்டாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இதற்கான எதிர்வினை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து சரியா வந்துருக்குதா? ஏன்னா இதுவே அண்ணாமலையா இருந்திருந்தா எப்படி, பிஜேபியா இருந்தா என்ன மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும். நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல தமிழ்நாடு அளவுல போராட்டம் எடுத்துருக்குதா இப்போ?
இல்லை, அதாவது கடந்த காலத்தில் வந்து பிஜேபி வந்து நிர்வாகிகள் மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தாக்கும்போது அது வந்து பெரிய அளவில் நடவடிக்கை இல்லை. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் யாரும் வந்து அந்த அளவுக்கு வந்து தாக்கப்படலை, கொல்லப்படலைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக தான் வந்து அங்கே வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து மத்திய அரசில் அவங்க வந்து அங்கம் வகிக்கிறதுனால அந்த ஒரு இது இருந்துட்டு தான் இருக்குது. என்ன ஆனால் இப்போ நாம் தமிழை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வேகமாக வளர்ந்து வர கட்சி, அதிகாரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு அதிகார இலக்கை அடையிறதுக்காக வேகமாக முன்னேறிட்டு இருக்கிற ஒரு கட்சி, சரிங்களா? அப்போது வந்து இங்கே வந்து மாநில அரசு பலமும் கிடையாது, மத்திய அரசு பலமும் இல்லாத போது முழுக்க முழுக்க அங்கே பலம் யார் அப்படின்னு சொன்னால் சீமான்ற ஒரு தலைவர் தான் அங்கே வந்து பலம். அப்போ தம்பிகள் வந்து ஒரு ஆர்வ மிகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க முழு வீச்சில் வேகமாக செயல்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து என்னென்னு கேட்டால் எல்லாருமே வந்து சீமானுடைய தம்பிகள், பிரபாகரன் தம்பிகள்ன்ற அந்த ஒரு வேகத்தில் வந்து அநீதியை தட்டி கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அடுத்தடுத்து நிகழ்வு பார்க்கணும்ல. இப்போ அந்த சம்பவம் நடந்திருக்கு, வந்து நாம் தமிழர் அங்கே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாடி எடுக்கணும் பண்ணியிருக்காங்க. ஏதோ அடுத்த கட்டமாக வந்து போராட்டங்கள் வந்து நடக்கலாம், seeman தலைமையில் கூட நடக்கலாம் போராட்டம், காத்திருப்போம்.
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வந்து இதை அடித்துக் கொள்ளும் போது அதற்கு வந்து seeman நேரடியா வந்து களத்துல இறங்கி ஒரு போராட்டம் பண்ணுவாரு, நிப்பாருன்னு இருந்தாதானே அடுத்த இருக்கக்கூடிய.
இல்லை அதானே இப்போ கரெக்டு சார், நேற்று நடந்திருக்கு. அடுத்தடுத்து இப்போ வந்து இவங்க கைது செய்யப்படணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து கைது பண்ணணும். சரி, கைது பண்ணி ஒரு சட்ட போராட்டங்கள் நடத்தணும் கண்டிப்பாக. அது கைதோடு நிறுத்தக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட இது. என்னன்னு கேட்டால் தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு மாற்று கருத்து சொன்னாலே அவங்கள வந்து வழக்கு போடுறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினர் வந்து தாக்கப்படுறது, கொலை. இதுக்கு முன்னாடி காளியம்மாள் கிட்ட கூட பாட்டில் வீசியிருக்காங்க. இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இது தொடர்ச்சியாக இது மாதிரி நடக்கும்போது வன்முறையில் வந்து எதையுமே நம்ம தீர்வு காண முடியாது. ஆனால் அதே சமயத்தில் கேட்டினா ஒரு சட்ட ரீதியான போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடத்தாதது இருந்தது கூட இருக்கலாம். தொடர்ச்சியாக சட்ட ரீதியான போராட்டம் நடத்திருக்கோம். நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அரசியல் ரீதியான போராட்டம், ஆர்ப்பாட்டம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்ணாவிரதம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அரசியல் ரீதியான போராட்டம். ஆனால் சட்ட போராட்டமும் இது வந்து தொடர்ச்சியாக நடத்தணும். நான் ஏற்கனவே நடத்தி இருக்கிறாங்க, நடத்தணும், தொடர்ச்சியாக நடத்த. இப்போ சட்ட ரீதியான இப்போ நான் இப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இவங்க அதிகபட்சம் பண்ணால் ஒரு 30 நாள் உள்ளே இருப்பாங்க, வெளியே வந்துடுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குல்ல, இன்னொரு இழப்பு ஏற்படாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
அப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் போராடணும், சட்ட ரீதியாகவும் போராடணுன்றது தான். இல்லைன்னா கட்சியை வந்து அடுத்த கடுத்து நசுக்கிற வேலையில இவங்க இறங்கிடுவாங்க. இப்போ அப்படி தான் ஆகிட்டு இருக்கு. இப்போ முழுக்க முழுக்க வந்து இன்டர்னல் ஸ்ட்ரென்த் வந்து நாம் தமிழுக்கு இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா குறி வைக்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிங்கன்னா சமூக வலைத்தளத்தில் ஒரு பயத்தை ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணுன்றதுக்கு தான் வந்து அந்த காளின்ற ஒரு தம்பி மேலே வந்து வழக்கு. இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் போட்டான்றது தான் அங்கே பிரதானமாக இருக்குது. பல அநீதிகளை வந்து ஃபேஸ்புக் மூலமாக வெளியிடும் போது சட்ட ரீதியாக வேணால் அங்கே நடவடிக்கை எடுத்துக்கலாம். தப்புன்னா ஒரு சைபர் கிரைமில் போய் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம், ஒரு அவதூறு பரப்புறாருன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் அடிச்சே கொள்றதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டுமொத்தமாக இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷனை வந்து குறைக்கணும். எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா seeman வாழ்க அப்படின்ற அந்த அண்ணன் வாழ்க seeman வாழ்கன்ற அந்த சமூக வலைதளத்தில் வருது இல்லையா, அதை நசுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு இது எனக்கு வந்து ஒரு யூகமாக வர்றது தான் தெரியறது தான். எப்படின்னா இப்போ 2024 பெரிய வளர்ச்சியை நோக்கி நகருது நாம் தமிழர். 2026 வந்து பெரிய அளவில் வந்து இவங்க சக்தியாக உருவெடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த இடத்துல வந்து டிசைடிங் பார்ட்டி யாருன்னா seeman வருவார். அது எம்பியாக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும், எந்த கட்சி வேணாலும் வேட்பாளர் அறிவிக்கட்டும். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி யாருக்குன்றதை நிர்ணயம் பண்ணுற இடத்துல வந்து seeman தான் இருப்பாருன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போது இதை வந்து நசுக்கணுன்றது தான் வந்து பொதுவாகவே வந்து கேட்டால் நாம் தமிழுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னும் போது இன்னும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் தம்பிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். seeman வந்து இந்த வேகம் இல்லாமல் அடுத்த வேகத்தில் பாயறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பா நாம் தமிழர்
ஏன்னா அவருக்கு வந்து பொதுவாக இந்த மாதிரி கொல்லப்படும் போது ஏற்கனவே தற்கொலையை ஏற்றுக்க மாட்டார். வன்முறையை வந்து விரும்புகிறவர் கிடையாது seeman. இப்போ அவர் படத்தில் கூட சொல்லியிருப்பார், புளியை புளி அடிச்சு கொள்றதில்லை, சிங்கத்தை சிங்கம் அடிச்சு ஏன்டா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தம்பின்ற படத்தில் கூட வசனம் பேசிப்பார். ஆனால் எனக்கு வந்து அவர் வன்முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து கேட்டிங்கன்னா அரசியல் ரீதியான ஒரு போராட்டங்களை வந்து பெரிய அளவில் முன்னெடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன் நிச்சயமா. ஏன்னா அவங்க இப்போ இதை உணர்ந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சமீப காலத்தில் ஃபேஸ்புக்கில் வந்து இவர் ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணிட்டே வரலாம்னு நினச்சாங்க. விஜயலட்சுமி விஷயம் ட்ராக் பண்ண பார்த்தாங்க, முடியல, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீரலட்சுமி இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த அம்மா வந்து பாக்ஸிங்க்கு வா வா வான்னு கூப்பிட்ற மாதிரி அந்த பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்து சண்டை போடுற மாதிரி என்ன. ஸோ இதெல்லாம் நான் கேட்டேன்னா அவரை வன்முறையில் இழுக்கிறதுக்கான வேலைகள் தான்.
இப்போ குறிப்பா நாம் தமிழர் கட்சி பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஊடகங்கள்ல பெருசா பேசப்படாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அதை பேசாது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற பிரச்சனையை அவங்க தானே எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும். எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணாதான் மக்கள்
சமூக வலைதளத்தில் இப்போ இந்த ஆக்டிவேஷன் இருக்காங்க இல்லையா, நாம் தமிழர் நிர்வாகிகளாக இருக்கட்டும் தம்பிகளாக இருக்கட்டும், இது பத்தாதுன்னு தெரியுது. இது பத்தாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே நான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் ஒரு ஐடி விங்காக மாறணும். இதுக்கு பதிலடி அப்படி தான் கொடுக்கணும். இப்போ ஒரு சேவியர் குமாரை கொல்லிட்டாங்கல்ல, அத்தனை பேர் இருக்கிற அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்லை வெறும் வெறும் முகநூல்லையும் இதுலையுமே கட்சி நடத்திட்டு போயிடலாமா? ஏன்னா இப்போ நீங்க பேருந்துகளை நிறுத்திருக்கணும், இல்லைன்னா அந்த தொடர் வண்டியை நிறுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்தம்பிக்க வைக்கணும்னு ஒண்ணு பண்ணாதானே நாம் தமிழர் கட்சின்னு தெரியும்.
அப்படி நீங்க நினைக்க அப்படி இல்லை, நமக்கு இல்லை அவங்க நீங்க அப்படி
இப்ப திமுகவுக்கு எதிராக நாங்க வந்து வந்துருவோம்னு சொல்ல முடியும்.
இப்போ ஒரு முதல்ல ஒரு விஷயம் முடிச்சிடறேன். நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி, நான் பதில் சொல்றேன். இப்போ ஆக்சுவலாக இது நாம் தமிழர்கள் தான் பதில் சொல்லணும். நான் என்னுடைய பார்வையை நான் சொல்றேன். இப்போ வந்து எது வந்து பலமாக நினைக்கிறாங்க, எதிரி வந்து எதை பலமாக நினைக்கிறாங்க, இவங்களுடைய இணைய சக்தியை தான் வந்து அவங்க வந்து பலமாக நினைக்கிறாங்க. அப்போ அந்த இணைய சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொய்வடையணும். இப்போ ஒருத்தனை தூக்கி உள்ளே வச்சா, ஒருத்தனை தூக்கி கொன்று தூக்கி போட்டால் அமைதியாயிடுவாங்க. கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவை மாவட்டத்தில் ஃபுல்லாக கேட்டினா வந்து அந்த இந்துத்துவ கோட்பாடுகளை யாரெல்லாம் வழிநடத்தி செல்கிறாங்களோ, அது இந்து முன்னணியாக இருக்கட்டும், இல்லை அது பிஜேபியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து கடந்த காலத்தில் வந்து கொல்லப்படுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சொல்ல 20 ஆண்டு கால வரலாறு சொல்கிறேன். அதன் பிறகு வந்து அண்ணாமலையெல்லாம் வந்து பதவியேற்ற பிறகு வந்து கேட்டினா அந்த மாதிரியான வந்து இல்லாமல் போயிடுச்சு. பிஜேபி நிர்வாகிகள் மேலே யார் மேலேயும் கை வைக்க முடியாத அளவுக்கு அது நடந்துச்சு. சரிங்களா? அரெஸ்ட் பண்ணுறது வேற, நான் சொல்கிறது அடிக்கிறது, பிடிக்கிறது, கொல்லப்படுறது, இதை சொல்கிறேன் நான். இப்போ என்னன்னு கேட்டால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழருக்கு எது பலம் ஒட்டுமொத்தமாக எல்லா ஊடகங்களையும் கேட்டால் நாம் தமிழர் கேட்டால் அந்த இணையத்தோட சக்தி தான். அப்போ இணையத்தோட சக்தினா எப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தனும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி விங்காக இருக்கிறான். அப்போ என்ன பண்ணலாம், முதல்ல ஒருத்தர் தூக்கி உள்ளே வைங்க, அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அதுதான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டானுங்க. இப்போ இது வந்து எனக்கு ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும், நாம் தமிழர் நிர்வாகிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தணும். இதை வந்து நான் கேட்டேன்னா இதை வந்து நம்ம என்ன நினைக்கணும்னா, இதை வந்து நம்ம பலவீனமாக நினைக்கிறாங்க. அதாவது கேட்டால் இதை ஒரு பலவீனமாக எடுத்துக்கிட்டு நம்ம அடங்கி போயிடக்கூடாதுன்றாங்க. அப்போ திருப்பி அடிக்கணும்னா நீங்கள் எப்படி அடிப்பீங்கன்னு கேட்டால், ஒருத்தர் கொன்னா போய் பதில் கொல்றது வந்து வீரம் கிடையாது. அவன் எதில் நம்ம பலவீனம் நினைக்கணும் அதை வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்தணும், இன்னும் பலப்படுத்தணுன்ற நான் இன்னும் இணைய சக்தியை பலப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இது வந்து கேட்டால் ஒரு நான் சொல்றது நாம் தமிழர் தொண்டர்கள் சொல்கிறேன், அல்லது சீமானுடைய தம்பிகள் சொல்கிறேன். கட்சி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இதை அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா இப்போ பரவாயில்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எனக்கு சில தம்பிகள் தொடர்பு வந்தாங்க கேட்டால் வந்து பெரிய அளவில் வந்து இது போராட்டமாக வெடிக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து பெரிய அளவில் அங்கே ஒரு அதிர்ச்சி இருக்குது. இங்கே ஒன்றுமே தெரியல. இங்கே சென்னையிலையோ இல்லை வந்து மற்ற மாவட்டங்களில் ஒன்றுமே தெரியல. சேலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இளைஞரணி மாநாடு அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருணாநிதியோட அந்த எம்எல்ஏ வீட்டில் நடந்து இதை பேசுகிறாங்க. கட்சி அது திமுக இருக்கிற தரப்பில் இருக்கிறது வந்து தலைமை நிர்வாகிகள் யாருமே ஒன்றும் இது ஒரு பொருட்டாவே வந்து இல்லை. ஆனால் கன்னியாகுமரியில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கன்னியாகுமரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க. அங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக அந்த தக்கலை பகுதியில் வந்து கேட்டிங்கன்னா seeman வந்து அங்கே வந்து அவருடைய வருகையை அந்த போராட்டம் அடுத்த கட்டம் நாம் தமிழர் என்ன செய்வாங்கன்றடைய கவனம் அங்கே இருக்குது. இப்போ நான் பேசுகிறேன் காலையில். அப்போது இது வந்து என்னன்னா அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த மனிதர் வந்து உயிர் தியாகம் தான். நாம் தமிழர் அந்த நிர்வாகி வந்து சேவியர் குமாரோடைய உயிர் தியாகம் தான். அப்போ அந்த உயிர் தியாகத்தை ஈஸியாக கடந்து போயிடக்கூடாது, ஈஸியாக நம்மளும் கடந்து போயிடக்கூடாதுல்ல. அப்போ அங்கே வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய அந்த வருகை பிரசன்ஸை வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அவங்க மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம்.
சேலம் மாநாடு சொன்னதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி, துர்கா ஸ்டாலின் எல்லாருமே குடும்ப நிகழ்ச்சி மாதிரி அதை பெரிய அளவில் குடும்ப அரசியல் குடும்ப நிகழ்ச்சி மாதிரி அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
குடும்ப அரசியல், குடும்ப நிகழ்ச்சி இல்லை, குடும்ப அரசியல் சொல்கிறேன்.
இப்படி இருக்கும்போது பல்லாவரம் எம்எல்ஏவோட மகன் செஞ்ச விஷயமா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியோட படுகொலையா இருக்கட்டும், அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகியோட படுகொலையா இருக்கட்டும், இதை பத்தி எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்பு எடுத்து அதை செய்யறாரா, அது சரியான நடவடிக்கை எடுக்கிறாரா?
இல்லை, இது எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படின்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட இடங்களை நீங்கள் பார்த்தீங்க, அந்த சம்பவங்கள் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சியில் அந்த பள்ளி மாணவியாக இருக்கட்டும், இல்லை நாங்குநேரில் 2 பிள்ளைகள் வெட்டப்பட்டாங்க இல்லையா, அது மாதிரி கேட்டிங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் கன்னியாகுமரியில் நடந்த இந்த ஒரு படுகொலை வந்து ஒரு நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டது வந்து பெரிய அளவில் வந்து வைரல் ஆகலை, இது வந்து அமுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தை விட பெரிய அளவில் வரல. ஒரு சின்ன செய்தியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் பக்கத்தில் ஒரு செய்தியை போட்டு விட்டு போயிட்டே இருக்கான். ஆனால் ஒரு நாம் தமிழர் கட்சியில் எதுக்காக ஒரு தனிப்பட்ட காரணங்கள் கூட இல்லை, முழுக்க முழுக்க கட்சிக்காக உழைத்தவர்கள் தான். இது என்ன ஆகும்னா காலப்போக்கில் இது தொடர்ந்துச்சுன்னா நான் நினைக்கிறேன் என்னன்னு கேட்டேன்னா கட்சி நிர்வாகிகள் கிட்ட ஒரு சோர்வு வந்துடும், நாம் தமிழர் தம்பிகள் கிட்ட கூட ஒரு சோர்வு வந்துரும்ன்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா பெரிய அளவில் பேசப்படவே இல்லை. ஊடகங்களில் கூட நான் பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. சமூக வலைதளங்களில் கூட பெரிய அளவில் வந்து இதை செய்தியாகவே பகிரவே இல்லை. அப்போ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை வந்து ஒரு தயக்கம் வந்துடுச்சோ, இதை சார் இதை வந்து மற்றவங்க பகிரத்துக்கு வந்து வந்து தயங்குறாங்களோ, நாம் தமிழர் தம்பிகளை கூட தயங்குறாங்களோன்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து. ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு. மற்ற விஷயங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் ஒரு நாம் தமிழர் நிர்வாகியே வந்து ஒரு படுகொலை செய்ய கூப்பிட்டு அடிச்சே கொண்டு இருக்கிறாங்கன்ற தகவல் இருக்கும்போது அது ஏன் வந்து பெரிய அளவில் வந்து வைரல் ஆகலை அப்படின்றது ஒரு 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 சந்தேகமாக இருக்கு எனக்கு. ஏன் அப்படி வரல, எதனால் வரல அப்படின்றது. இது வந்து ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். இது இதே நிலை நீடிச்சதுன்னா வந்து நாம் தமிழருடைய அந்த இன்டர்நெட் ஸ்ட்ரென்த்தை வந்து வலிமையை குறைக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும்ன்றது நான் கவலையோடு தெரிவிக்கிறேன்.
இல்லை சார், இப்போ வந்து திமுகவோட இளைஞரணி மாநாடை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அயோத்தியில ராமர் கோயிலை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அதுதான் தம்பி நான் சொல்கிறேன்,
உதயநிதி ஸ்டாலினோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசுறாங்களான்னு கேட்குறாங்க.
அதுதான் நான் கேட்குறேன். இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவங்க பேசலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க பேசவும் மாட்டாங்க. அவங்களுக்கு நடக்கிறது அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து வாரிசு வைபவம் நடந்துகிட்டு இருக்காங்க, அவங்க பேச மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு அதிமுகவுக்கு எதிராக சவால் கொடுக்குற அளவுக்கு ஒரு மாநாடு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர் மதுரையில் மாநாடு நடத்துறாரு, இவங்க மாநாடு நடத்துறாங்க. அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சியோட நிர்வாகி இறந்துட்டாருன்னா எப்படி இறந்தாரு? இயற்கையாக இறக்கல, கொல்லப்பட்டாங்க, இறந்துட்டாரு, சரிங்களா? குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண இறப்புக்கு ஒரு இரங்கல் தெரிவிப்பாங்களா, அந்த மாதிரியான செய்திகள் கூட வரவே இல்லை. ஒரு மரணத்துக்கு வந்து இந்த கண்டிக்கணும் இல்லையா, ஒரு மரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டனம் தெரிவிக்கணும், அந்த கண்டனம் கூட யாருமே தெரிவிக்கவே இல்லைன்ற நான். எந்த அரசியல் கட்சியும் மற்ற கட்சிகள் நீங்கள் சொல்லுங்கள், திமுக அதிமுக விட்டுருங்க, மற்ற கட்சிகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து ஒரு நிர்வாகியோட வந்து ஒரு படுகொலை வந்து யாருமே கண்டிக்கவே இல்லை. ஏதோ இயற்கை மரணம் இல்லை ஒரு விபத்து மரணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டிருப்பாங்க. இதே ஒரு நிர்வாகி வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கட்சியே கலங்கப்படுத்துவாங்க. நடக்குமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஒரு நிர்வாகி கொல்லப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் கண்டுக்காம போறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ என்ன மாதிரியான வந்து ஒரு மனநிலை அது?
திமுகவுடையோ மற்ற கட்சிகள்லேயோ வந்து ஒரு நிர்வாகி இறந்தாதான் அது பெரிய செய்தி ஆகுமா?
நாம் தமிழர் தம்பிகள் பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, தயவுசெய்து மற்ற கட்சிகள் மாதிரி வாழ்க கோஷத்தை விட்டுருங்க. குறிப்பாக எனக்கெல்லாம் வந்து யாரும் கமெண்ட் பண்ணி அண்ணன் சூப்பராக பேசுகிறீங்க வாழ்க இதை பகிராதீங்க. இந்த மாதிரியான ஒரு துர்மரணங்களை ஏற்படுத்துகிறவங்களை வந்து கண்டித்து வந்து தைரியமாக நீங்கள் பதிவு செய்யுங்க. எந்த கட்சியால் வந்து கொல்லப்பட்டாரோ அந்த கட்சியை வன்மையாக கண்டிங்க. அந்த மாதிரி ஒரு ஆதரவாக நம்ம வந்து இது போன்ற இன்னொரு மரணம் ஏற்படாத அளவுக்கு நம்ம இணையத்தோட வலிமையை நீங்கள் வந்து எந்த வகையில் கொண்டு போகணுமோ அந்த வகையில் கொண்டு போங்க. அதை விட்டுட்டு அண்ணன் வாழ்க, அண்ணன் சூப்பராக பேசுறீங்கன்றதெல்லாம் தயவு செஞ்சு யாருமே சொல்ல வேணாம்னு நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் சொல்லலாம். அதுவும் குறிப்பாக நான் போடுற அந்த வீடியோவுக்கு நீங்கள் நம்ம எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு படுகொலை நடந்திருக்கு, ஒரு தம்பி அடித்து கொண்டிருக்காங்க, 2 பெண் குழந்தைகள் இருக்குது, ஒரு பெண்ணோட வாழ்க்கை போச்சு. இதை வந்து நீங்கள் வந்து அதிகமான அளவில் வந்து ஷேர் பண்ணி மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை நீங்கள் கொண்டு போகாமல் அண்ணன் சூப்பராக பேசுனீங்க, அண்ணன் வாழ்க, சேகுவாரா வாழ்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்கன்ற வருத்தம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நான் பேசுகிறேன், நான் பேசிட்டு போகிறேன், அவ்வளோதான். இந்த வாழ்க, அண்ணன் வாழ்க, அண்ணன் சூப்பராக பேசுறீங்கன்னு சொல்லாதீங்கன்ற இது மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டித்து பேசுனீங்கன்னா தான் நீங்கள் சீமானுடைய உண்மையான தம்பிங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.